வணக்கத்துடன் DreamChaser D K. இப்போ பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தனும் விடாமுயற்சியின் ஏகேவும். Kudumbasthan படம் இப்போ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அது சாதாரண மிடில் கிளாஸ் படம். ஒரு இருபத்தாறு இருபத்தாறு வயசு ஆன பையன் வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் வந்து தன் குடும்பத்துக்காக பிடிச்ச வேலைக்கு போகிறான். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிச்ச வேலையிலேருந்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அது தன் சுயமரியாதை விட்டு கொடுக்க முடியாத காரணத்தால் வந்து வேலையை விட்டு வரான். அதுக்கப்புறம் வந்து எப்படி அந்த குடும்பத்தை சமாளிக்கிறான், அதுக்கப்புறம் போகிற எந்த வேலையும் அவனுக்கு பிடிக்காம இருக்குது, பிடிச்ச வேலைக்கும் போக முடியல, பிடிக்காத வேலையை வந்து விரும்பி பார்க்கவும் முடியல, சுயமரியாதை இழக்க முடியல, அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் பேஷனையும் முடிக்க முடியலங்கிறதுனால தான் குடும்பத்துக்காக என்னென்னமோ பண்ணுறான், கடன் வாங்குறான், என்னமோ பண்ணுறான். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமே சேர்ந்துக்கிட்டு பணத்துக்காக தன்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க சொல்லி கடைசியில் ஃபேமிலிக்காக சுயமரியாதையை விட்டுட்டு தன் தன்மானத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க சொல்கிற மாதிரி பிடிக்காத வேலைக்கு போய் நிற்க உட்காடுறான். அதுக்கப்புறம் வந்து அவன் வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் வந்து ஒரு கதையாக சொல்லியிருப்பாங்க. கடைசியாக அந்த படத்தை முடிக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, எல்லா ஆண்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகமுடி போட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. குடும்பத்துக்காக தன் தன்மானத்தையும் தன் பிடிக்காத வேலையும் செஞ்சுக்கிட்டு அவங்க லைஃப்பை மறந்துக்கிட்டு ஒய்ஃபு, அம்மா, அப்பா, குழந்தைங்க அப்படிங்கிற ஒரு கா கூட்டுக்குள்ளே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தில் முடிச்சிருப்பாங்க. இதான் ஒரு மனுஷன் ரியாலிட்டி அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருப்பாங்க. இதே இப்படி வந்து பாருங்களேன், AK அவர் வந்து Cinema வாழ்க்கையில் ரொம்ப பிரபலமானவர் தான், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தன்னை பிடிச்ச கார் ரேசிங்கில் கலந்துக்கிட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த கார் ரேசிங்கில் வந்து திருப்பி பய உள்ளுக்குள்ளே நுழையாமல் இருபது வருஷம் கழிச்சு மறுபடியும் தான் பேஷனை முன்னோக்கி எடுத்துகிட்டு போய் அந்த கார் ரேஸில் வின் பண்ணி இப்போ வந்து இந்தியாவோட உயரிய அவார்டு வாங்குற வரையும் வளர்ந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து சொல்லலாம், அப்போ அவர் வந்து AK அவர்கிட்ட பணம் இருக்குது அப்படிங்க, அப்படிலாம் இல்லை. இவ்வளோ பணம் இருந்ததுக்கப்புறமும் கூட சரி ஓகே நமக்கு இந்த லைஃப் செட்டில்டு, இதே லைஃப் வாழ்ந்துட்டு போகலாம் இல்லாமல் உயிரை பணையம் வச்சு தான் பேஷனை கண்டிப்பாக ஜெயிச்சு ஆகணும் வெறியில் மறுபடியும் அந்த வாழ்க்கையை கொண்டு போய் ஜெயிக்கிறார் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு வெற்றி தானே. அதே மாதிரி தான் எல்லாருக்கும் வந்து தான் லைஃப்பில் வந்து பிடிச்ச விஷயங்கள் இருக்கும், அதை செய்யக்கூடிய தன்மை இல்லை அந்த டைம் இல்லாமல் இருக்கும். வாழ்க்கை வந்து எப்போ வேணால் வந்து மிராக்கிள்ஸை நமக்கு திருப்பி கொடுக்கும். என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் பிடிச்ச வேலை செய்கிறதுக்காகவும் இது பண்ணுறதுக்காகவும் பிடிக்காத வேலை செஞ்சாலுமே தான் பேஷன் நிறைவேற்றிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கட்டம் வரும். அந்த கட்டத்தில் ரிஸ்க் எடுக்கணும்னு நினச்சா ரிஸ்க் எடுக்கலாம். பிடிச்ச வேலை செய்கிறதுக்கு அதை பிடிச்சிருந்தா போதும், கண்டிப்பாக அந்த வேலை வந்து திருப்பி நம்மளே தேடி வரும், அதை ஜெயிச்சு காட்டவும் முடியும். அப்படி ஜெயிச்சு காட்டிட்டு நல்ல ஒரு குடும்பஸ்தனாக வாழ்க்கையில் வந்து முன்னேறதுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு வாழ்க்கையில் வந்து எதுவுமே கிடைக்கல அப்படின்னு புலம்புறதை விட பிடிச்ச விஷயங்களை டெய்லியும் பிடிச்சதை நினச்சி பார்த்துட்டே இருந்தால் அந்த நினைவுகளும் அந்த எண்ணங்களுமே நம்ம அதை நேரத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி பிடிச்ச விஷயங்களை விஷயங்களை என்றைக்கும் பிடிச்சிக்கிட்டே இருங்க. அது என்றைக்கும் உங்களை விட்டு போகாது, அது உங்களை பிடிச்சிக்கிட்டே இருக்கும். நன்றியுடன் DreamChaser D K.